அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மீகா ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் நின்றுகொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நிம்மதியாக நிலை கொண்டிருப்பார்கள் என்பதே. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாததினால் அந்நியர்களின் சிறையிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்டு மிகுந்த உபத்திரவம் பாடுகளுக்கு உள்ளானார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் மீண்டும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். நான் மேசியா என்ற இரட்சகரை உங்களுக்கு மேய்ப்பராக அனுப்புவேன் என்பதாக. மிகவும் சிறியதான யூதேயாவின் பெத்லகேம் ஊரில் அவர் பிறப்பார். மேய்ப்பனில்லாத உங்களை அவரே மேய்ப்பார். தேவனுடைய பலத்தினாலும் மகிமையினாலும் அவர் உங்களை நடத்துவார். அதனால் நீங்கள் மிகவும் சமாதானத்தோடு நிலை கொண்டிருப்பீர்கள். எந்த ஜனங்கள் மிகவும் கலங்கி போய் மிகவும் வேதனையுடன் இருக்கிறீர்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் கொடுப்பதற்கு மேசியா வருகிறார் என்றார். அவரே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நல்ல மேய்ப்பர், சமாதானத்திற்கு நம்மை நடத்துகிறவர், எல்லா பயத்திலிருந்தும் தப்புவிக்கிறவர், எந்த கேடும் வராமல் நம்மை காப்பாற்றுகிறவர். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக நம்பிக்கையின் வார்த்தைகளை கொடுத்தார். நல்மேய்ப்பரான இயேசுவிடம் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இரட்சகர் இயேசுவின் மூலமாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் சமாதானம், இளைப்பாறுதல், பாதுகாப்பிற்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.